Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான டிஷ். சர்ப்ரைஸாக இந்த ரெசிபி செஞ்சுட்டு இது எதில் செஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி கத்திரிக்காய் கார சட்னி. நிறைய பேருக்கு கத்திரிக்காயில் என்ன ரெசிபி செஞ்சாலுமே ரொம்ப பிடிக்கும். அவங்கெல்லாம் கத்திரிக்காயில் சட்னி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப பிடிச்சிரும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இந்த சட்னி செய்யறதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் பெருசு மூணு எடுத்திருக்கேன். கூடவே மூணு தக்காளி, ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய், பத்து பல்லு பூண்டு, கூடவே நாலு கத்திரிக்காய் வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இந்த சட்னியில் கொத்தமல்லியும் கத்திரிக்காயோட காம்பினேஷன் தான் ஒரு சூப்பரான ஹைலைட்டு. கொத்தமல்லி பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. கத்திரிக்காயோட ஃப்ளேவரில் இந்த கார சட்னி வந்து அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உரிச்சு எடுத்து வச்சுருக்கிற பூண்டை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே காஞ்ச மிளகாயும் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டிங்கன்னா அதோடைய ஜூஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மிளகாயில் ஆட் ஆகிடும். ஸோ சரியாக வதங்காது. இப்போ கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த வெரைட்டி கத்திரிக்காய் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுல எந்த வெரைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். பட் இந்த உஜாலா கலர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை எடுத்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு தக்காளியும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த சட்னிக்கு புளி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் தக்காளி கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா டொமேட்டோ சட்னி மாதிரி ஆகிடும், உங்களுக்கு வந்து கத்திரிக்காயோட ஃப்ளேவர் தெரியாது. இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு ஆட் பண்ணோடனே தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரும். இப்போ லைட்டாக மூடி போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணிட வேண்டாம். தண்ணி ஆட் பண்ணிட்டா நமக்கு வந்து கொஸ்து கடையல் மாதிரி ஆகிடும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவு கடுகு, கால் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையை ஆட் பண்ணி சட்னியை தாளிச்சுக்கலாம். விருப்பப்பட்டிங்கன்னா பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணி தாளிச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான சுவையில் கத்திரிக்காய் கார சட்னி ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு கூட விருப்பப்பட்டிங்கன்னா வச்சு சாப்பிடலாம். நான் இதுக்கு வந்து குக்கும்பர் தோசையோடு சேர்த்து வச்சு சாப்பிட்றேன். குக்கும்பர் தோசை ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபி.
வெள்ளரிக்காய் தோசை. நீங்களும் அந்த தோசை ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட இந்த கத்திரிக்காய் கார சட்னியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில்.
Thanks for watching.